ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீஷடகோபவாங்மயம் சஹஸ்ரசாகோபனிஷத்சமாகமம் நமாம்யகம் திராவிட வேதசாகரம்.
பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோபவாங்மயம் சகஸ்ரசாகோபனிஷத்சமாகமம் நமாம்யகம் திராவிடவேதசாகரம். பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோபவாங்மயம் சகஸ்ரசாகோபனிஷத்சமாகமம் நமாம்யகம் திராவிடவேதசாகரம். பக்தாமிருதம் விஸ்வஜனானுமோதனம் சர்வார்த்ததம் ஸ்ரீ ஷடகோபவாங்மயம் சகஸ்ரசாகோபனிஷத்சமாகமம் நமாம்யகம் திராவிடவேதசாகரம்.
திருவழுதி நாடென்னும் தென்குருகூரென்னும் மறுவினிய வண்பொருநலென்னும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியிணையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து.
திருவழுதிநாடென்னும் தென்குருகூர் என்னும் மறுவினிய வன்பொருநல் என்னும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. திருவழுதிநாடென்னும் தென்குருகூர் என்னும் மறுவினிய வன்பொருநல் என்னும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து. திருவழுதிநாடென்னும் தென்குருகூர் என்னும் மறுவினிய வன்பொருநல் என்னும் அருமறைகள் அந்தாதி செய்தான் அடியினையே எப்பொழுதும் சிந்தியாய் நெஞ்சே தெளிந்து.
மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரையல்லாதிரைஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்த சடகோபன் பாதங்கள் யாமுடைய பத்து.
மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரை அல்லாதிரைஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன் பாதங்கள் யாமுடைய பத்து. மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரை அல்லாதிரைஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன் பாதங்கள் யாமுடைய பத்து. மனத்தாலும் வாயாலும் வண்குருகூர் பேணும் இனத்தாரை அல்லாதிரைஞ்சேன் தனத்தாலும் ஏதும் குறைவிலேன் எந்தை சடகோபன் பாதங்கள் யாமுடைய பத்து.
ஏய்ந்த பெருங்கீர்த்தி ராமானுச முனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஆய்ந்த பெருஞ்சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற.
ஏய்ந்த பெருங்கீர்த்தி ராமானுச முனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஆய்ந்த பெருஞ்சீரார் சடகோபன் வேத செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற. ஏய்ந்த பெருங்கீர்த்தி ராமானுச முனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஆய்ந்த பெருஞ்சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற. ஏய்ந்த பெருங்கீர்த்தி ராமானுச முனிதன் வாய்ந்த மலர்பாதம் வணங்குகின்றேன். ஆய்ந்த பெருஞ்சீரார் சடகோபன் செந்தமிழ் வேதம் தரிக்கும் பேராத உள்ளம் பெற.
வாந்திகளும் சோலை மதிளரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ன தமிழ் மறைகள் ஆயிரமும் ஈன்ன முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாயி ராமானுசன்.
வான் திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ன தமிழ்மறைகள் ஆயிரமும் ஈன்ன முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் ராமானுசன். வான் திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ன தமிழ்மறைகள் ஆயிரமும் இன்ன முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் ராமானுசன். வான் திகழும் சோலை மதிலரங்கர் வன்புகழ் மேல் ஆன்ன தமிழ்மறைகள் ஆயிரமும் இன்ன முதல் தாய் சடகோபன் மொயம்பால் வளர்த்த இதத்தாய் ராமானுசன்.
மிக்க விரை நிலையும் மெய்யாம் உயிர் நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல்.
மிக்க விரைநிலையும் மெய்யாம் உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் மோதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல். மிக்க விரைநிலையும் மெய்யாம் உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் மோதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல். மிக்க விரைநிலையும் மெய்யாம் உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகித் தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்தியல்.
உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரரு சுடரடி தொழுதெழன் மனனே.
உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரறு சுடரடி தொழுதெழன் மனனே. உயர்வர உயர் நலமுடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரறு சுடரடி தொழுதெழன் மனனே. உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன் அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன் துயரறு சுடரடி தொழுதெழன் மனனே.
மனநகமலமர மலர் மிசையெழுதரும் மனனுணர்வளவிலன் பொறியுணர்வவையிலன் இனனுணர் முழுநலம் எதிர் நிகழ் கழிவினும் இனநிலன் என நுயிர் மிகு நரையிலனே.
மனநகம் மலமர மலர்மிசை எழுதரும் மனனுணர் வளவிலன் பொறியுணர்வவையிலன் இனனுணர் முழுநலம் எதிர் நிகழ் கழிவினும் இனநிலன் எனனுயிர் மிகு நரை இலனே. மனநகம் மலமர மலர்மிசை எழுதரும் மனனுணர் வளவிலன் பொறியுணர்வவையிலன் இனனுணர் முழுநலம் எதிர் நிகழ் கழிவினும் இனநிலன் எனனுயிர் மிகு நரையிலனே. மனநகம் மலமர மலர்மிசை எழுதரும் மனனுணர் வளவிலன் பொறியுணர் வவையிலன் இனனுணர் முழுநலம் எதிர் நிகழ் கழிவினும் இனநிலன் எனனுயிர் மிகு நரையிலனே.
இலனது உடையனிது என நினைவரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன் புலனொடு புலனலன் ஒளிவிலன் பரந்த அந்நலனுடையொருவனை நணுகினம் நாமே.
இலனது உடையனிது என நினைவரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன் புலனொடு புலனலன் ஒழிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே. இலனது உடையனிது என நினைவரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன் புலனொடு புலனலன் ஒழிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே. இலனது உடையனிது என நினைவரியவன் நிலனிடை விசும்பிடை உருவினன் அருவினன் புலனொடு புலனலன் ஒழிவிலன் பரந்த அந்நலனுடை ஒருவனை நணுகினம் நாமே.
நாமவன் இவனுவன் அவளிவள் உவளெவள் தாமவர் இவருவர் அதுவிது உதுவெது வீமவை இவையுவை அவை நலம் தீங்கவை ஆமவை ஆயவை ஆய் நின்னவரே.
நாமவன் இவனுவன் அவளிவள் உவளெவள் தாமவர் இவருவர் அதுவிது உதுவெது வீமவை இவையுவை அவை நலம் தீங்கவை ஆமவையாய் அவை ஆய் நின்ற அவரே. நாமவன் இவனுவன் அவளிவள் உவளெவள் தாமவர் இவருவர் அதுவிது உதுவெது வீமவை இவையுவை அவை நலம் தீங்கவை ஆமவையாய் அவை ஆய் நின்ற அவரே. நாமவன் இவனுவன் அவளிவள் உவளெவள் தாமவர் இவருவர் அதுவிது உதுவெது வீமவை இவையுவை அவை நலம் தீங்கவை ஆமவையாய் அவை ஆய் நின்ற அவரே.
அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் எனவடி அடைவர்கள் அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்னனரே.
அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடியடைவர்கள். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்றனரே. அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடியடைவர்கள். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்றனரே. அவரவர் தமதமது அறிவறி வகை வகை அவரவர் இறையவர் என அடியடைவர்கள். அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர் அவரவர் விதிவழி அடைய நின்றனரே.
நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்னிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்னுமொரியல்வினர் என நினைவறியவர் என்னுமொரியல் ஒடு நின்னவெந்திடரே.
நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்னிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்னுமொரியல் வினர் என நினைவறியவர் என்னுமொரியல் ஒடு நின்னவெந்திடரே. நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்னிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்னுமொரியல் வினர் என நினைவறியவர் என்னுமொரியல் ஒடு நின்னவெந்திடரே. நின்னனர் இருந்தனர் கிடந்தனர் திரிந்தனர் நின்னிலர் இருந்திலர் கிடந்திலர் திரிந்திலர் என்னுமொரியல் வினர் என நினைவறியவர் என்னுமொரியல் ஒடு நின்னவெந்திடரே.
திடவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவையவைதொறும் உடல் மிசை உயிரெனக் கரந்தெங்கும் பரந்துளன் சுடர் மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே.
திடவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவை தொறும் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவை இவையுண்ட சுரனே. திடவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவை தொறும் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே. திடவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை படர்பொருள் முழுவதுமாய் அவை அவை தொறும் உடல் மிசை உயிரென கரந்தெங்கும் பரந்துளன் சுடர்மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே.
சுரரறி வருநிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன் புறமுறு மூன் நெறித்து அமரர்க்கும் அறிவியந்து அரணயன் என உலகளித்தமைத்துளனே.
சுரரறி வருநிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன் புறமொரு முன்னெறித்து அமரர்க்கும் அறிவியந்து அரணயனென அரணயன் என உலகழித்தமைத்துளனே. சுரரறி வருநிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன் புறமொரு முன்னெறித்து அமரர்க்கும் அறிவியந்து அரணயன் என உலகழித்தமைத்துளனே. சுரரறிவருநிலை விண்முதல் முழுவதும் வரன் முதலாயவை முழுதுண்ட பரபரன் புறமொரு முன்னெறித்து அமரர்க்கும் அறிவியந்து அரணயன் என உலகழித்தமைத்துளனே.
உளன் எனில் உளன் அவனுருவம் இவ்வுருவுகள் உளன் அலன் எனில் அவன் அருவம் இவ்வருவுகள் உளனென இலனென இவை குணமுடைமையில் உளனிரு தகைமையோடு ஒளிவிலன் பரந்தே.
உளனெனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள் உளனலனெனில் அவன் அருவம் இவ்வருவுகள் உளனென இலனென இவை குணமுடைமையில் உளனிரு தகைமையொடு ஒழிவிலன் பரந்தே.
உளனெனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள் உளன் அலனெனில் அவன் அருவம் இவ்வருவுகள் உளனென இலனென இவை குணம் உடைமையில் உளன் இரு தகைமையொடு ஒழிவிலன் பரந்தே. உளனெனில் உளன் அவன் உருவம் இவ்வுருவுகள் உளனலனெனில் அவன் அருவம் இவ்வருவுகள் உளனென இலனென இவை குணம் உடைமையில் உளனிரு தகைமையொடு ஒழிவிலன் பரந்தே.
பரந்ததன் பறவையுள் நீர்தொறும் பரந்துளன் பரந்த வண்டமிதன நிலவிசும் பொழிவர கரந்த சிலிடந்தொறும் இடந்திகள் பொருள்தொறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே.
பரந்த தன் பறவையுள் நீர் தொறும் பரந்துளன் பரந்த அண்டமிதன நிலவிசும் பொழிவர கரந்த சில்லிடந்தொறும் இடந்திகழ் பொருள் தொறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே. பரந்த தன் பறவையுள் நீர் தொறும் பரந்துளன் பரந்த அண்டமிதன நிலவிசும் பொழிவர கரந்த சில் இடந்தொறும் இடந்திகழ் பொருள் தொறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே. பரந்த தன் பறவையுள் நீர் தொறும் பரந்துளன் பரந்த அண்டமிதன நிலவிசும் பொழிவர கரந்த சில் இடந்தொறும் இடந்திகழ் பொருள் தொறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே.
கரவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை வரணவில் திரள் வலி அழிபொறையாய் நின்ன பரநடிமேல் குருகூர்ச் சடகோபன் சொல் நிறை நிறையாயிரத்து இவை பத்தும் வீடே.
கரவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை வரணவில் திரள் வலி அழிபொறையாய் நின்ன பரநடிமேல் குருகூர்ச் சடகோபன் சொல் நிறை நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே. கரவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை வரணவில் திரள் வலி அழிபொறையாய் நின்ன பரநடிமேல் குருகூர்ச் சடகோபன் சொல் நிறை நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே. கரவிசும் பெரிவழி நீர் நிலம் இவை மிசை வரணவில் திரள் வலி அழிபொறையாய் நின்ன பரநடிமேல் குருகூர்ச் சடகோபன் சொல் நிறை நிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே.
ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஆ.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.